ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Tirumala திருப்பதியில் ஜனவரி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம்னு சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெற போகுது. இதற்காக பக்தர்களுக்கு இந்த பத்து நாட்களுக்கும் இலவச தரிசன டோக்கன்ஸ்னு சொல்லக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் பக்தர்களுக்கு இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. கீழ் திருப்பதியிலையும் திருமலாவிலையும் இந்த ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் பக்தர்களுக்கு கொடுக்க போகிறாங்க. எவ்வளவு டோக்கன்ஸ் இந்த பத்து நாளைக்கும் இலவச தரிசன டோக்கன்ஸ் இந்த பத்து நாட்களுக்கும் எவ்வளவு டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்க, எந்தெந்த லொக்கேஷன்ல எல்லாம் இஷ்யூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இப்போ பார்க்கலாம். திருமலாவில் ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த பத்து நாட்களுக்கும் வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் நடைபெற போகுது. ஜனவரி பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பனிரெண்டாம் தேதி இந்த மூன்று, அதாவது இந்த மூ முதல் மூன்று நாட்களுக்கு மட்டும் வைகுண்ட ஏகாதசி நடைபெறக்கூடிய முதல் மூன்று நாட்களுக்கு மட்டும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அதிகாலை ஐந்து மணியிலிருந்து இந்த இலவச தரிசன டோக்கன்ஸ் ஆனது பக்தர்களுக்கு இஷ்யூ பண்ண போகிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு, அதாவது ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்கு ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் அதற்கு முந்தைய நாள் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி நீங்கள் தரிசனத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அதற்கான ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் பன்னிரெண்டாம் தேதியும், பதினாலாம் தேதி நீங்கள் தரிசனத்துக்கு போகிறீங்க அப்படின்னா பதிமூணாம் தேதி தரிசனத்துக்கு, பதினான்காம் தேதி தரிசனத்துக்கு பதிமூணாம் தேதியும், இப்படி ஒவ்வொரு நாள் முன்னாடி பதினைந்தாம் தேதினா பதினான்காம் தேதி, பதினாறாம் தேதி தரிசனம்னா பதினைந்தாம் தேதி, இப்படி ஒவ்வொரு நாள் முன்னாடியும் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ எந்தெந்த லொக்கேஷன்லாம் இந்த ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் எட்டு லொக்கேஷனும், திருமலாவில் ஒரு இடத்துலையும் டோட்டலாக ஒன்பது இடங்களில் இந்த ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்க. டோட்டலாக எவ்வளவு டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் மூன்று நாட்கள், அதாவது ஜனவரி பத்து, ஜனவரி பதினொன்றாம் தேதி, ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி, இந்த மூன்று நாட்களுக்கு மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ லொக்கேஷன் பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் Ramachandra Pushkarani, Bhudevi complex, Jeevakona higher secondary school, நகராட்சி மைதானம், Srinivasam, Vishnu Nivasam, Bairagi Ramanaidu higher secondary school, M R school, இந்த இடங்கள் இந்த டோட்டலாக கீழ் திருப்பதியில் இந்த எட்டு லொக்கேஷன்லேயும் திருமலை திருமலாவில் பாலாஜி நகர் கம்யூனிட்டி ஹால்லேயும் டோட்டலாக இந்த ஒன்பது இடங்களில் பக்தர்களுக்கு ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்க. திருமலையில் இந்த கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய இந்த எட்டு இடங்கள்லையும் நீங்கள் டோக்கன்ஸ் வாங்காமல் திருமலைக்கு போய் தரிசன டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம் நீங்கள் நினச்சிங்க, அதாவது அதர் லொக்கேஷன்ஸ், அதாவது வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள் திருமலாவுக்கு போய் நம்ம ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் வாங்கிக்கலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. நீங்கள் கீழ் திருப்பதியிலேயே வாங்கிட்டு போங்க. காரணம் என்னென்னா, திருமலை பாலாஜி நகர் கம்யூனிட்டி ஹாலில் இஷ்யூ பண்ணக்கூடிய ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் திருமலையினுடைய லோக்கல் பீப்புள்ஸ்க்காக இஷ்யூ பண்ண போகிறாங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களுக்கு மட்டும் இஷ்யூ பண்ணக்கூடிய ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ணக்கூடிய இடம்தான் திருமலை பாலாஜி நகர் கம்யூனிட்டி ஹால். கீழ் திருப்பதி எட்டு லொக்கேஷனில் எயிட்டி செவன் கவுண்டர்ஸும் திருமலாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நாலு கவுண்டர்ஸும் டோட்டலாக நைன்டி ஒன் கவுண்டர்ஸ் மூலம் ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் பெற்றுக்கொண்ட பக்தர்கள் தங்களுடைய ஆதார் கார்டு, அதாவது ஒரிஜினல் ஆதார் கார்டை காண்பித்து இந்த அவங்க இஷ்யூ பண்ணக்கூடிய ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸோட ஃபோட்டோ அட்டாச் பண்ணி ஒரு ஸ்லிப்பும் வந்து நமக்கு தருவாங்க. இதையும் பெற்றுக்கொண்டு தான் திருமலாவில் ஸ்ரீவாரி டெம்பிள் தரிசனத்துக்கு போக முடியும். இந்த ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் இல்லாத பக்தர்களுக்கு இந்த பத்து நாட்களும் ஸ்ரீவாரி தரிசனம் மட்டும் செய்ய முடியாது. ஆக்சுவலாக நம்ம திருமலாவுக்கு எதுக்கு போ போவோம் அப்படின்னா மூலவர் வெங்கடேச பெருமாளினுடைய தரிசனத்துக்காக போவோம். இந்த டோக்கன்ஸ் இல்லாமல் நீங்கள் போனீங்க அப்படின்னா திருமலாவுக்கு கட்டாயம் இந்த பத்து நாட்களும் ஸ்ரீவாரியினுடைய மூலவர் தரிசனமானது செய்ய முடியாது. நீங்கள் திருமலைக்கு டோக்கன்ஸ் இல்லாமல் போகலாம், ஆனால் என்ன பண்ண முடியாதுன்னா மூலவர் மட்டும் தரிசனம் செய்ய முடியாது. ஃப்ரீ டோக்கன்ஸ் வழங்கக்கூடிய இந்த நைன்டி ஒன் கவுண்டர்ஸ்லேயும் அங்கே வெயிட் பண்ணக்கூடிய டிவோட்டிஸ்க்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்காங்கன்னு பார்ப்போம். Tea, coffee, milk, drinking water provide பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் பெற்றுக்கொண்ட பக்தர்கள் எந்த டைமில் தரிசனம்னு சொல்லி டைம் மென்ஷன் பண்ணி நமக்கு ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் தந்திருக்காங்களோ அந்த டைமில் திருமலைக்கு வந்து துவா சுவாமி தரிசனம், அதாவது ஸ்ரீவாரி தரிசனம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த டைமுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதனால் க்யூவில் ஜாயின் பண்ணி குவிக்காக எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஸ்ரீவாரி தரிசனம் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. ஸோ இந்த பத்து நாட்களுக்குமான ஃப்ரீ தரிசன டோக்கன்ஸ் பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இது மட்டும் நமக்கு இப்போதைக்கு தந்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.